இனி Horlicks, Boost, Bournvita இது எல்லாமே ஹெல்த்தி ட்ரிங்க்ஸுன்னு வராது. அதாவது பாலில் கலந்து குடிக்கக்கூடிய பொருட்கள், அப்புறம் இந்த மால்ட்டு, இது எல்லாமே வந்து ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் லிஸ்ட்டில் வராது. அதுக்கு வந்து வேறு ஒரு பேர் தான் இருக்குது, மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க FSSAI. ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கடைங்கள்லாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, எனர்ஜி ட்ரிங்க்கு, ஹெல்த் ட்ரிங்க்குன்ற பெயரில் நிறைய ட்ரிங்க்ஸ் வந்து விற்கிறாங்களா? நாம் என்ன பண்ணுறோம், அதை பாலில் கலந்து குடிக்கிறோம், இல்லைன்னா தண்ணியில் குடிக்கிறோம். ஆனால் இதெல்லாம் ஆரோக்கியமானதான் அப்படின்றது நமக்கு தெரியாமல் தான் குடிச்சிட்ருக்கோம். இதனால் நமக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து இது தொடர்பாக இருது. உடனே தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, FSSAI கிட்ட ஒரு இது தொடர்பாக ஒரு விசாரணையை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் அதுக்கான விசாரணையை நடத்தி ஏப்ரல் 2ஆம் தேதி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவின்படி இந்துஸ்தான் யூனிலீவர் லிமிடெட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஏற்கனவே போன்விட்டா இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ், எனர்ஜி ட்ரிங்க்ஸுன்ற அந்த லேபிளை வந்து நீக்கிட்டாங்க. அதுக்கு பதிலாக ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷனல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வந்து மாற்றிருக்காங்க. அதே போல் தான் இப்போது Horlicks, Boost இதுலேயும் பேர் மாற்றம் வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷனல் ட்ரிங்க் அப்படின்னா என்ன தெரியுமா? இப்போ நமக்கு வந்து ஒரு புரதச்சத்து இல்லை ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குதுன்னா அதை நம்ம பூர்த்தி செய்யறதுக்காக தான் என்ன செய்கிறோம், இந்த எனர்ஜி ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து நாம் குடிச்சிட்ருக்கோம். இது எல்லாமே எதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா, தாவர, விலங்கு மற்றும் கடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுடைய அந்த கூறுகளை வந்து கொண்டு இருக்கு. இப்போ இப்படி வந்து பெயர் வந்து மாற்றுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ட்ரிங்க்குடைய துல்லியமான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நாம் வந்து சரியாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் இப்படி ஒரு பேரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு FSSAI வந்து சொன்ன உடனே அப்புறம் வந்து இப்போ பேரையும் மாற்றிட்டாங்க.